மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக தேமுதிகவினர் திமுகவில் இருந்தார்கள். அதாவது அதிமுகவில் இருந்து ஒரு 15 பேரும் தேமுதிகவில் இருந்து 15 பேர் நிர்வாகிகள் தொண்டர்கள் என பலர் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே எதிர்கட்சியிலிருந்து அவங்களுக்கு எதிராக இருக்கும் கட்சி திமுக கட்சிக்கு தான் போய் தாவுகிறார்கள். இது ஏன் என்று இப்போ கூட குழப்பமாக தான் இருக்கிறது. ஏன் வேறு எந்த கட்சியும் இல்லை, ஏன் அங்கிருந்து நீக்கம் வெளியேறி அங்கே போய் சேர்றாங்க அப்படின்ற ஒரு தகவலும் தெரியல. ஒரு முழுமையான ஒரு ரீசனும் கிடைக்க மாட்டுது. பட் இருந்தாலும் சரி, அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் தான் இருக்கிறார்கள். மக்களே, கண்டிப்பாக சொல்கிறேன், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்கொள்ள எதிர்கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி மிகவும் பலமாக தான் இருக்க வேண்டும். ஏன்னால் திமுக மிக மிக பலமாகி கொண்டு தான் வருகிறது. ஆகையால் அடுத்த வருடமும் ஆட்சி அவர்கள் கையில் இருப்பதற்கான எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. வைத்து கொண்டால் பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களுடைய உங்களுடைய ஆதரவில் ஒரு விரலில் இருக்கிறது எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு. அதை சிந்தித்து ஆலோசித்து நீங்கள் மாற்றுவீர்களா இல்லையா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அதாவது மறக்காமல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு யாருக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்று மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, இது மாதிரி கூண்டோடு போயிட்டு திமுகவில் இணைஞ்சால் சொந்த கட்சிக்கு துரோகம் செய்வது போல் இருக்கும். அதாவது ஏன் மக்கள் இது மாதிரி இருக்கார்கள் தெரியல. அவர்களும் ஒரு மக்கள் தானே. ஏன் இந்த மாதிரி விஷயங்களை எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் ஒருவேளை பணத்தை காட்டி போனார்களா இல்லை பதவியை காட்டி போனார்களா அப்படின்றத எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த அரசியல் களம்ன்றது ஒரு மிகப்பெரிய களமாக இருக்கிறது போர்க்களத்தை விட. ஆகையால் பொறுத்திருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு அனைத்து விஷயங்களையும் முழுமையாகவும் தெளிவாகவும் தெரியும். ஓகே மக்களே, இது போன்றான அரசியல் தகவல்களை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வீடியோ பார்க்குற 99% மக்கள் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே மக்களே, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.